கிட்டத்தட்ட சூர்யா வந்து ஏறக்குறைய முக்கால்வாசி மும்பையில் தான் இருக்கார், இங்கே தான் வந்துட்டு இருக்கார். அதுக்குன்னு காரணம் வந்து ரெண்டு குழந்தைங்களும் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஜோதிகா தரப்பிலேருந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நான் வந்து சில வெப் சீரிஸு ஒரு ரெண்டு பாலிவுட் படங்கள் நடிக்கிறதுனால நான் போயிட்டு போயிட்டு சென்னைக்கு வர முடியல, என்னுடைய குழந்தைங்களை விட்டுட்டு மும்பையில் மும்பையிலே இருக்க முடியல, அதனால் அவங்களையும் அங்கே கூட்டு போயிட்டேன். இந்த ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு என்னென்னா ஒரு தகவலாக வந்தது, சூர்யா சில தொழில் முதலீடு அங்கே பெருமளவில், இது எந்த அளவுக்குன்னு தெரியல, மும்பை ஏர்போர்ட்டில் பார்க்கிங் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சூர்யா தான் எடுத்திருக்காரு அந்த பார்க்கிங்லாம். ஜோதிகா நடிக்க வந்தது கூட அந்த ஃபேமிலியில் விருப்பம் இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கூட போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றும் பெரிய இந்த பழையபடி இந்த ஜோடியாவோ இல்லை ஒரு கிளாமர் அட்ராக்ஷனோலாம் நடிக்கலை. அப்படி நடித்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு கதையின் நாயகியாக
பட் அன்னைக்கு வந்து சிவகுமார் அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சார்ல சார், அதுக்கு சிவகுமாரோடைய ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் என்னவா சார் இருக்கும்?
ஆரம்பத்தில் ஒரு எதிர்ப்பு இருந்திருக்குது. வந்து திரைத்துறையை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் வரணுமான்ற மாதிரியான ஒரு எதிர்ப்புலாம் இருந்திருக்குது. அது சூர்யா ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. அப்புறம் சில காசிப்லாம் கூட அந்த சமயத்தில் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மிரட்டப்பட்டதாகலாம் ஒரு தகவல் இருக்குது. அதுக்கு பின்னணியில் நக்மா இருந்ததாக. ஏன்னா நீங்கள் நக்மா பற்றி கேட்கும்போது இந்த விஷயம்லாம் வருது. வந்து ஒரு பெரிய நான்சென்ஸான ஒரு விஷயம். இது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் போய் அதெல்லாம் வந்து நீங்கள் விவாகரத்தா இல்லையா அப்படின்னு வந்து அவங்க சொல்ல போகிறாங்க. தனுஷ் போட்ட ஒரு பதிவினால் தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து அவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு ஒரு ஜனவரி பதினேழு பதினெட்டாம் தேதியே ஒரு பதிவு போடுறாரு. அது பற்றிக்கிட்டு எரியுது. வந்து நானும் ஐஸ்வர்யாவும் வந்து நாங்கள் பிரியறோம்னு அவங்க அன்அஃபிஷியலாக இன்னும் பிரியலை வந்து. ஆனால் இந்த தரப்புலேருந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லை.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். cinema பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்காக senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து நக்மா அக்கா வந்து கல்யாணமே பண்ணலை, கல்யாண வாழ்க்கையே அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் இந்த பக்கம் எடுத்தோம் அப்படின்னா தங்கச்சி ஜோதிகா அவங்களுடைய திருமண வாழ்க்கையை தமிழ் cinema வில் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான கப்பிள் ஜோதிகா சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டைமாக ஜோதிகா சூர்யா விவாகரத்து அப்படிங்கிற ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது நடந்துச்சா?
இல்லை இல்லை அது நாம் வந்து ஒரு விசாரித்த வகையில் பார்த்திங்கன்னா அது இல்லைங்க, முழுக்க முழுக்க பொய். அது என்னென்னா, இப்போது கிட்டத்தட்ட சூர்யா வந்து ஏறக்குறைய முக்கால்வாசி மும்பையில் தான் இருக்கார், இங்கே தான் வந்துட்டு இருக்கார். அதுக்குன்னு காரணம் வந்து ரெண்டு குழந்தைங்களும் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஜோதிகா தரப்பிலேருந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நான் வந்து சில வெப் சீரிஸு ஒரு ரெண்டு பாலிவுட் படங்கள் நடிக்கிறதுனால நான் போயிட்டு போயிட்டு சென்னைக்கு வர முடியல, என்னுடைய குழந்தைங்களை விட்டுட்டு மும்பையில் மும்பையிலே இருக்க முடியல, அதனால் அவங்களையும் அங்கே கூட்டு போயிட்டேன். இந்த ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் திரும்ப சென்னைக்கு வந்துடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு என்னென்னா ஒரு தகவலாக வந்தது, சூர்யா சில தொழில் முதலீடு அங்கே பெருமளவில், இது எந்த அளவுக்குன்னு தெரியல, மும்பை ஏர்போர்ட்டில் பார்க்கிங் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சூர்யா தான் எடுத்திருக்காரு அந்த பார்க்கிங்லாம். நீங்கள் மும்பையில் போய் ஒரு பிளாட்ஃபார்மில் பானிபூரி கடை கூட உங்களால் வந்து வைக்க முடியாது. அங்கே மும்பையில் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய பின்னணியே ஒரு பெர பெரிய பலமான ஆள் இருக்கணும்.
நான் என்னென்னா இந்த கேட் ஃபா கேட்வே ஆஃப் இந்தியான்னு இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் இப்போ சமீபத்துக்கு ஒரு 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 ஏழு எட்டு மாதம் முன்னாடி போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம பா பார்த்துட்டு ஒரு தமிழர் வந்து பேசினார். சார் நீங்கள் எது தானேன்னு அப்புறம் பார்த்தா திருநெல்வேலி அவர் அந்த ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி விற்கிறாப்புல. அப்புறம் எப்படி தம்பி எதுனா நான் அப்பயே வந்துட்டேங்கன்னு. அப்புறம் இதெல்லாம் எப்படின்னா, சார் இதுக்கு ஒரு பெரிய லாபி இருக்குது சார், இங்கெல்லாம் வச்சு நீங்கள்லாம் கடையெல்லாம் வைக்கணும், நான் வந்து வேலைக்கு சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த முதலாளிக்கு ஒரு முதலாளி இருக்கார் அப்படின்னு. ஏன்னா ஒரு மும்பை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிஸ்னஸ் மையம் அது. நீங்கள் ஒரு சாதாரண கடை கூட அங்கே ஒரு பவர்ஃபுல்லான ஆளுடைய பலத்தில் இருந்தால் தான் வைக்க முடியும். அப்படியே ஒரு பார்க்கிங் மாதிரியான ஒரு ஏர்போர்ட்டில் பார்க்கிங்லாம் ரைட்டு அப்படின்னு. அப்புறம் ஹிந்தி cinema அங்கே போய் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்ற ஒரு தகவல்லாம் இருக்குது வந்து. ஓகே, அதனால் வந்து அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருப்பாரா அல்லது வந்து வந்து போயிட்டு இருப்பாரா, இல்லை ஜோதிகா சொன்ன மாதிரி அவங்க அந்த படங்கள் அந்த வெப்சீரிஸ்லாம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் இங்கேயே வந்துடுறாங்களான்னு தெரியல. அது அது பிறகு தான் தெரிய வரும்.
ஜோதிகா சூர்யா அப்படின்னு எடுத்தாலே அவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து சிவகுமார் அவருடைய அந்த பிரச்சனை ஆல் ஓவர் தமிழ் எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ் cinema அன்னைக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் தாண்டி தான் அவங்களோட கல்யாணம் நடந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி அன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இன்னைக்கு வந்து இவங்க டோட்டலாகவே இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிறாங்க. இது வந்து சிவகுமார் அவருடைய காதலுக்கு போயிருக்காதா சார்? அண்ட் இதுக்கு அவர் எதுவும் ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயந்தான் வந்து. இதுக்கு வந்து அந்த சண்டை வந்து வெளியே வந்து சொல்லுவாங்க வந்து, இல்லைன்னா வந்து பேசியிருப்பாங்க. இப்போ இவங்க சொன்ன காரணம் உண்மையாக இருந்ததுன்னு வச்சுங்க, அதை ஏற்றுக்குன்னு தான் இருப்பார் ஓகே அப்படின்னு. ஜோதிகா நடிக்க வந்தது கூட அந்த ஃபேமிலியில் விருப்பம் இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கூட போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றும் பெரிய இந்த பழையபடி அந்த ஒரு ஜோடியாவோ இல்லை ஒரு க கிளாமர் அட்ராக்ஷனோலாம் நடிக்கலை. அப்படி நடித்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு கதையின் நாயகியாக என்ன பொருத்தமாக இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு படங்களை தான் அது பெரும்பாலும் அவங்க நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க, டூ டி நிறுவனம் தான் அது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சரி, நமக்கு வந்து ஒரு மும்பையில் வந்து ஒரு பாலிவுட் மார்க்கெட் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுக்கு அவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. அது ஜோதிகா, நக்மா மாதிரியான சூர்யா மாதிரியான ஆட்களுக்கு தெரியும். நம்மளை வந்து கூப்பிட்றாங்க அப்படின் பொழுது போய் நடிச்சு தான் வருவோமே, நடிக்க வந்தாச்சு, நமக்கு என்ன நமக்கு பொருத்தமான கதை, எந்த கேரக்டருக்கு என்ன இதுவோ, ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய், நிஜத்தில் இவ்வளோ பெரிய ஒரு நடிகருக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலியில் நம்ம மருமகள் அப்படின்பொழுது கதையை சூஸ் பண்ணி தான் அவங்க நடிச்சிருப்பாங்க வந்து. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சரி போயிட்டு நடிச்சு தான் வாமான்னு சொல்லியிருக்கலாம் வந்து. இல்லைன்னா சூர்யா எடுக்கிற முடிவாக கூட இருக்கலாம் வந்து ஓகே அப்படின்னு. ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் அது. அது வெளியே நம்ம இதுவாக பேச முடியாது, பேசினாலும் சரியாக இருக்காது வந்து.
சார் இப்போ இது ஓகே இந்த இதில். பட் அன்னைக்கு வந்து சிவகுமார் அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சார்ல சார், அதுக்கு சிவகுமாரோடைய ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் என்னவா சார் இருக்கும்?
அந்த சமயத்தில் நான் நான் ஒரு வாரப்பத்திரிகையில் இருந்தப்போ ஒரு சீனியர் ரிப்போர்ட்ரு, அவர் வந்து இப்போ அவர் இல்லை, அவரால் பேர் சொல்ல விரும்பல வந்து, அவர் ரொம்ப சீனியர் cinema ரிப்போர்ட்டர். அவர் ஒரு முறை கோபமாக இப்போ கேட்டாராம் வந்து, கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கல்ல சந்தோஷமா அப்படின்னு கேட்டாராம் வந்து. அவர் சொல்லி சொல்லி ஆதங்கப்பட்டு இருந்தார். ஏன்னா அவர் ரொம்ப நல்லா பேசக்கூடியவர். இது அந்த கோபம் இருந்திருக்குது அவருக்கு. காலம், சூழ்நிலை, நாட்கள் இதெல்லாம் தள்ளி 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 இன்றைக்கி வந்து மகன் மகள்கள்லாம் வளர்ந்துட்டாங்க. அவங்களும் அந்த குடும்பத்தில் ஒருத்தராக மாறிட்டாங்க. ஆரம்பத்தில் ஒரு எதிர்ப்பு இருந்திருக்குது வந்து.
திரைத்துறையை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் வரணுமான்ற மாதிரியான ஒரு எதிர்ப்புலாம் இருந்திருக்குது. அது சூர்யா ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. அப்புறம் சில காசிப்லாம் கூட அந்த சமயத்தில் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மிரட்டப்பட்டதாகலாம் ஒரு தகவல் இருக்குது. அதுக்கு பின்னணியில் நக்மா இருந்ததாக, ஏன்னா நீங்கள் நக்மா பற்றி கேட்கும்போது இந்த விஷயம்லாம் வருது, இதெல்லாம் இருந்ததாக அன்அஃபிஷியல் தகவலாக தான் இருந்தது. அது சில பத்திரிகைகள்லாம் வந்து டேரிங்காகவே எழுதியிருந்தாங்க. புலனாய்வு பத்திரிகையில் சில பேர் கிசுகிசாக எழுதியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் அது வந்து அவர் சிவகுமார் குடும்ப குடும்பத்துக்கும் சூர்யா குடும்பம் கொஞ்சம் ஒரு வேதனையை தான் கொடுத்தது வந்து. அதெல்லாம் அப்படியே காலப்போக்கில் இதுவாகிடுச்சு. ஏன்னா ரெண்டு நீங்கள் வந்து சூர்யாவும் ஒரு உச்ச நட்சத்திரம், ஜோதிகாவும் உச்ச நட்சத்திரம் மாதிரி இந்த க காசி போகிறதெல்லாம் சகஜம்தான் வந்து. அது cinema ஃபேமிலியாக இருக்கவே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. இப்போ மற்ற யாராவது புதுசாக அந்த cinema ஒரு புதுசாக ஒருத்தர் வந்து அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் அவங்க ரியாக்ஷன் வேறு மாதிரியா இருக்கும், இல்லைன்னா ஃபீல்டை விட்டு வெளியே ஓடி போயிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும்.
ஓகே. நேர்காணல் முடிக்கும் போது கடைசி கேள்வி. தொடர்ந்து ஒரு cinema பிரபலம் அப்படின்னாலே இந்த மாதிரி சர்ச்சைகள், கிசு கிசுகள் ஏதாவது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதில் இப்போ ரீசெண்டாக நான் கேட்ட கேள்வி மாதிரி சூர்யா ஜோதிகா விவாகரத்து அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்குல்ல சார். ஒரு ஜேர்னலிஸ்டாக இவங்க இந்த நெட்டிசன்ஸ் பரப்புகிற இந்த ஒரு நியூஸை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு பெரிய நான்சென்ஸான ஒரு விஷயம். வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் போய் அதெல்லாம் வந்து நீங்கள் விவாகரத்தா இல்லையா அப்படின்னு வந்து அவங்க சொல்ல போகிறாங்க. நீங்கள் வந்து தனுஷ் போட்ட ஒரு பதிவினால் தான் இன்றைக்கி வரைக்கும் வந்து அவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு ஒரு இது இருக்குது. அவர் ஒரு ஜனவரி பதினேழோ பதினெட்டாம் தேதியோ ஒரு பதிவு போடுறாரு, அது பற்றிக்கிட்டு எரியுது வந்து நானும் ஐஸ்வர்யாவும் வந்து நாங்கள் பிரியறோம்னு. அவங்க அன்அஃபிஷியலாக இன்னும் பிரியலை வந்து. ஆனால் இந்த தரப்புலேருந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. அதே சமயம் வந்து நீங்கள் யார் அந்த ஃபேமிலிக்குள்ளே போய் எட்டி பார்த்து நீங்கள் அவங்க வாழ்க்கைக்குள்ளே போய் ஏன் விவாகரத்தா இல்லையா, சேர்ந்துருக்கிறீங்களா இல்லையா, நீங்கள் பேசிக்கிறீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் ஏன் போகணும்? கமலஹாசன் அப்பயே சொன்னார் வந்து, எனக்கு தெரிஞ்சு பஞ்சதந்திரம் சமயத்தில் அவருக்கும் சிம்ரனுக்கும் ஒரு கிசு கிசு எழுதினப்போ ஒரு வாரப்பத்திரிக்கை எதிராக டேரிங்காகவே வந்து ஒரு ஃபோட்டோவே எடுத்து கூட சில் ஸ்டேஷன் எடுத்து வச்சிருந்தாங்க. தம்லைனில் வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னலை போய் கமல் எட்டி பார்க்குற மாதிரி, அது எடுக்கவே சொன்னார். அது வந்து எட்டி பார்க்குற மாதிரி சொல்லி என் வீட்டு படுக்கை அறை ஏன் எட்டி பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். என் பெட்ரூம் அவனுக்கு என்ன எட்டி பார்க்கறதுக்கு என்ன அவனுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி தான். அதனால தான் வந்து நீங்கள் சோஷியல் மீடியா கையில் இருக்குது, மீடியா அவங்கக்கிட்ட இருக்கிறதுங்க, அது மீறது ஒரு தவறான ஒரு விஷயம், அது நாகரிகமான விஷயம் கூட கிடையாது.
பார்ப்போம் சார். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வரும் காலத்தில் நடக்காமல் இந்த சோஷியல் மீடியாவை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நேயர்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.